இனிமேல் நீங்களும் வாங்கி இதை மாதிரி நண்டு வாங்கி சமைச்சு பார்த்துட்டு சொல்லுங்க எனக்கு எப்படி இருந்ததுன்னு சொல்லி. இங்கே பார்த்தீங்களா, இதை நான் பீஸ் பீஸாக வெட்டி எடுக்க போகிறேன். இந்த நண்டுண்டை என்ன இதுதான் கிடக்கு. சரி, இதை உடைப்போம். மாத்தே டக்குண்டு வந்துட்டு பார்த்தீங்களா? இங்க பூவை, இது பூ இல்லை சினாய் போல் கிடக்கு. நான் நினைக்கிறேன். இந்த பார்த்தீங்களா, இதை நான் ஒரு அவ்வளோ ஒரு டேஸ்ட், இறைச்சியை விட அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் இந்த நண்டு. இது எப்படி உடைக்கிறேன்னு சொல்லி காட்டுறேன் பாருங்க. ஆனால் கொஞ்சம் உப்பை போடுவோம், என்னென்னு சொன்னால் பிடிக்குதோ பிடிக்கலையோ, ஆனால் மாடி பாயுதோ தெரியல. பாருங்க, சில நேரம் அந்த சூடு டக்குன்னு மேலே வருதோ தெரியல, ஏண்டா அரை உயிர் இருக்குது எல்லாம். அப்போ இதுக்குள்ளே கொஞ்சம் உப்பு போடுவோம். ஆனால் உப்பு உள்ளே பிடிக்குமா? இது போன வருஷம் அது உண்மையில கிடைக்கிறது கஷ்டம். கூடுதலாக அந்த இது வடி என்ன ஐஸ்க்கு தானே ஏற்றி கொண்டு போவாங்க. அந்த நண்டு தான் எடுத்து வச்சுக்கிறேன். இதுக்கு பேர் டப்பி நண்டுன்னு சொல்கிறது. இது பாருங்க. ஆ இது உயிரோட தான் இருக்குது. நண்டு குழம்புன்னு சொன்னால் நண்டே வித்தியாசம். அப்படி ஒரு நண்டு குழம்பு தான். அனைவருக்கும் வணக்கம். நான் தான் சர்மி. இன்றைக்கு எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் எங்களோட வீட்டை தான். இன்றைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு சொல்லி சொன்னால், எங்களோட வீடியோ பார்க்கறதுக்கு முன்னால் எங்களோட வீடியோ ஃபஸ்ட் டைம் வார நீங்கள் சொல்லி சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க, அது எங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்குமென்று சொல்லிக்கொண்டு இன்றைக்கு என்ன காணொளி பார்க்க போகிறோம்னு சொல்லி சொன்னால், நான் பள்ளிக்கிட்டு நிற்கிறேன். டவுனுக்கு போக போகிறேன். இன்றைக்கு டவுனுக்கு போய் ஏதோ மீன்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அவள் போய் பார்த்து ஏதாவது சம்டைம் வாங்கி கொண்டு ஒரு வித்தியாசமான காணொலியாக தான் நான் போடுவோம். அந்த பிளானோடு தான் போகிறேன். நாங்கள் ஏதாவது வித்தியாசமாக தொடர்ச்சியாக நான் சமையல்னு சொல்லி சொன்னால் ஒரு சமையலோ ஒரு கறியாக இருக்கட்டும், தொடர்ச்சியாக ஒரே மாதிரி தான் கிட்டத்தட்ட இருக்கும். இது ஒரு வித்தியாசமாக இருக்கணும்னு நினச்சி கூட தான் போகிறேன். நான் டவுனுக்குள்ள என்னென்ன இருக்குது, என்ன மாதிரி விலைகள்ன்ட்டு தெரியல. இனிமேல் போன பிறகு தான் நாங்கள் என்னென்ன மாதிரி என்று சொல்லி போய் வாங்கி கொண்டாந்து போட்டு அதை தான் நான் இன்றைக்கு காணொலியாக போட போகிறேன். அப்போ நீங்கள் நான் இப்போ போகிறேன் டவுனுக்கு போய் வந்த பிறகு என்ன வாங்கின்றப்ப என்ன சமைக்க போகிறேன்னு சொல்லித்தான் இன்றைக்கு காணொலியில் பார்க்க போகிறீங்க. வாங்கோ. ஓகே, நாங்கள் இப்போ நண்டு குழம்பு வைக்க போகிறோம். அது ஒரு வித்தியாசமான நண்டு குழம்பு. நண்டு குழம்புன்னு சொன்னால் நண்டே வித்தியாசம். அப்படி ஒரு நண்டு குழம்பு தான். அதுக்கு தேவையான பொருட்கள் எடுத்து வச்சுக்கிறேன். அதுக்கு உருளைக்கிழங்கு எடுத்து வச்சுக்கிறேன், தக்காளி பழம், வெங்காயம், சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை. இங்கே பார்ப்போம், நண்டையும் இருக்கா பார்ப்போமோ. இந்த நண்டு தான் எடுத்து வச்சுக்கிறேன். இதுக்கு பேர் டப்பி நண்டுன்னு சொல்கிறது. இது இருங்க.
பாயுது, உயிரோட தான் இருக்குது. நான் வாங்க உயிரோட தான் நைஸாக போட்டு எடுத்து தான் தவிர பாயுது. இது செத்துட்டு கூடாது, இது கொஞ்சம் உயிர் போட்டு கூடாது, பயமாக கிடக்குது. ஆனால் நிப்பியல் நீங்கள் இது அவிச்சா பிறகு நிறைய நண்டு வருமென்று சொல்லி நாங்கள் அவிச்சா பிறகு பார்ப்போம். எவ்வளவு அதுக்குள்ளே உள்ளோட அந்த அதுண்ட இதுக்குள்ளே இருக்கிற சதையை எடுத்து தான் நாங்கள் அதை காய்ச்ச போகிறோம். இதை எப்படி அவிக்க போகிறோம்னு சொல்லி வாங்க பார்ப்போம். இதை என்ன மாதிரி அவிக்க போகிறோம்னு சொல்லி. அந்த நண்டு உயிரோடு இருக்குது. நான் தண்ணியை விட்டு பார்க்குறேன், ஓடு வேறு வந்து பார்ப்போமா. நான் எங்கள் உப்பு தண்ணிக்கு தான் ஓடுவார் உள்ள கிடக்குது. அந்த பிரண்டி இருக்கிறோடைய உயிரோட மணக்கல ஓடு. அதே என்னென்னா அரை உயிரோடு இருக்கணும், அதுதான் பிரச்சனை. இதை ஒருக்கா நாங்கள் வெளியால் மண் இருக்குன்னு தானே, அப்போ ஒரு அலசி போட்டு தான் அவிக்க போகிறோம். இவர் வந்து விட்டார். நாங்கள் இது ஆற்ற விருப்பம் என்று சொன்னால் இது போன வருஷம் அது உண்மையில கிடைக்கிறது கஷ்டம். கூடுதலாக அந்த இது வடி என்ன ஐஸ்க்கு தானே ஏற்றி கொண்டு போவாங்க. அந்த ஐஸ் ஃபேக்டரிக்கார அவங்கெல்லாம் கொண்டு போவாங்க. கொஞ்சம் விலை கூட. இங்கே இப்போ இந்த நண்டு 2500 ரூபா 3000 ரூபா போகுது ஒரு கிலோ நண்டு. இந்த டப்பி நண்டுன்னு சொல்லி சொன்னால் அப்படி தான் விலை போகுது. ஆனால் அப்படி இருந்து நான் இதில் அரை கிலோ வாங்கினேன் 2500 ரூபா அன்றைக்கு அரை கிலோ வாங்கினேன். ஆனால் மோனிகாண்ட விருப்பத்துக்கு என்ன செய்கிறது, அவள் ஆசைப்பட்டுக்கிட்டான். ஏன்டா போன வருஷம் விளையாட்டு போட்டிக்கு அவக்கு நான் இதை ஒரு நாள் டப்பினான் தான் இவர் யாரை கொடுத்தது, கடற்கரைக்கு போய்க்கல மீன் வாங்கிக்கல ஒன்று கொடுத்ததுன்னு சொல்லி கொண்டு வந்து இப்படி ஒரு நண்டை தான் நான் அவிச்சிட்டு காய்ச்சினேன். உருளைக்கிழங்கையும் போட்டு கொஞ்சம் கறியும் பொலி வேறு கொண்டு வந்தக்கா உருளைக்கிழங்கு. அப்போ இப்போ அரை கிலோ வாங்கினபடியாக மூன்று நான் டவுனுக்குள்ளே போய் அப்படியே மீன் சந்தையை சுற்றி அடிக்க இந்த நண்டை கண்டுட்டேன். கண்டா அப்படி விலையாக இருக்குமோன்னு நினச்சி கொண்டு போனால் விலையாக தான் கிடக்குது. ஆனால் மீனும் 2000 ரூபா தான் போகுது, இது 2500 ரூபா போகுது. அப்படி வந்து ஒரு மூன்று நண்டை எடுத்து வச்சு போட்டு நறுத்துட்டு சொல்லுங்க எவ்வளவு உண்டு. அப்போ அவன் சொன்னான் அரை கிலோ நிற்கிது 1250. அப்போ நான் என்ன செய்கிறது, வாங்கி கொண்டு வந்தது அவன்கிட்ட விருப்பத்துக்கு. இப்போ அவன் வந்த உடனே நான் என்ன கறி தான் காய்ச்சிருக்கேன்டா புழுகுல சாப்பிடுவா. என்னோட அம்மா போன வருஷம் விளையாட்டு போட்டி அண்டு வாக்கு நான் இந்த ஒரு நப்பி நண்டு கிடந்து இந்த இப்போ ஒரு வருஷமாக ஆச்சு நாங்கள் இது காய்ச்சுறது. பெருசாக கிடைக்கிறது குறைவு. நான் டவுனுக்கு போனால் பெருசாக கிடைக்கிறது குறைவு. அப்போ மோனிகா சொல்லி சொன்னா என்ன பைக்கில் மோட்டர் சைக்கிள் ஏற்றி கொண்டு போகிறேன், நான் போவேன் சாப்பாடையும் கொடுத்துட்டு ஏற்றி கொண்டு போவேன். மோனிகா எனக்கு சொல்லி சொன்னா, அம்மா நீங்கள் டப்பி நண்டு வாங்கி காய்ச்சினா ஏன் மோனிகாண்டு கேட்க, போன வருஷம் விளையாட்டு போட்டி நீங்கள் எனக்கு உங்களுக்கு காய்ச்சி தீத்தியல்ல விட்டா நீங்கள், அது நல்லா இருந்தது, அது நல்லா இருந்தது அம்மா என்று சொல்லி அது நல்லா இருந்ததம்மா. எனக்கு திருப்பி இது பாருங்க, சில நேரம் அந்த சூடு டக்குன்னு மேலே வருது தெரியல, என்ற அரை உயிர் இருக்குது எல்லாம்.
அப்போ இதுக்குள்ளே கொஞ்சம் உப்பு போடுவோம். ஆனால் உப்பு உள்ளே பிடிக்குமா, உப்பு உள்ளே பிடிக்குமோ தெரியல. ஆனால் கொஞ்சம் உப்பை போடுவோம். என்னென்னு சொன்னால் பிடிக்குதோ பிடிக்கலையோ, ஆனால் மாடி பாயுதோ தெரியல. டப்பி டப்பி குணத்தை காட்டுது. அப்போ இது மோனிக்காண்ட விருப்பத்துக்காகத்தான் இன்றைக்கு வந்து டப்பி நண்டு கூடுதலாக இந்த டப்பி நண்டு பெருசாக கிடைக்கிறது குறைவு. அவன்கிட்ட விருப்பத்துக்காக இன்றைக்கு கண்ணில் தென்பட்டது, வாங்கி கொண்டு வந்து கறி காய்ச்சி அதை உங்களோட வீடியோலேயும் பதிவு செய்வோம்னு சொல்லி. இப்போ பார்த்தீங்கன்னா சூடேற துடிக்கணும், உயிர் இருக்குது பார்த்தீங்களா? ஆனால் கூடுதலாக டப்பி நண்டு சாகுறதுக்கு லேட் ஆகும். ஆனால் நீங்கள் நினைப்பீங்க என்னடா உயிரோட போட்டு அவிக்கிறேன்னு, அப்படி என்று இல்லை. டப்பி நண்டு கூடுதலாக நாங்கள் அவிக்கத்தான் அது இந்த கூடுதலாக இதான்றது. என்னென்னு சொன்னால் அது கூடுதலாக அது அவங்க பிடிச்சாங்களோ அடுத்த இரவு மட்டுமே உயிரோடு இருக்குமென்று சொல்லி சொல்லுவேன். அதை இப்படித்தான் சமைக்கிறவிய. இங்கே நினைக்காதேங்க அப்படியே சட்டிக்க போட்டு இப்படி உயிரோட இதான்றேன்னு சொல்லி. அது அப்படித்தான் சமைக்கிறவியல். அப்போ உயிரோடு தான் கூடுதலாக இருக்கிறது. அதால் நானும் வாங்கி அப்படியே அவிக்கிறேன். இதை அவிச்சு நல்லா அவிஞ்சு கொண்டு வரதான் இந்த கோதை வெளியில் கலட்டலாம். இது காரணம் ஏன் அங்கே துடிக்குது. இப்போ காரணம் என்னென்னு சொல்லி சொன்னால், இதையே நாங்கள் அவிக்கிறோம்னா இந்த வெளியில் இருக்க கோது கலட்டினா தான் உள்ளுக்கு இருக்க சதையை எடுக்கலாம். அப்போ இதை அவிச்சாதான் நாங்கள் அந்த சதையை எடுக்கலாம். ஆனால் எனக்கும் இதாக கிடக்குது, அது உயிரோடு இருக்க அவிக்க ஒரு மாதிரி தான் கிடக்குது. நான் நிறைய டைம் நான் ஒரு 10 மணிக்கு வாங்கிட்டு வந்துட்டேன், வச்சு பார்த்தேன். இப்போ டைமே 1 மணி ஆயிட்டுது. ஆனால் அது இதான்ற மாதிரி தெரியல. அப்போ சரி அவிப்ப வேண்டாம், அவிக்கும் டைம் ஆகுது, ஸ்கூலால் வேற போய் நம்மன்ட்டு இதை காய்ச்சிக்கினேன். அதுக்கு முன்னே போய் டவுனுக்கு போய்க்கே வேறு சிலிண்டர் இல்லை, ஒருக்கா கொண்டாந்து தர சொன்னேன் கேஸ் வேணுமென்னு சொல்லி. அப்போ வீட்டை இருந்து கொண்டு கொடுத்து போட்டு தான் திருப்பி நான் எல்லாம் சாமான் எல்லாம் வாங்கி கொண்டு வரைக்கும் எடுத்து கொண்டு வந்தேன். நான் எடுத்து கொண்டு வந்தது இப்படி கடை சமைச்சு கொண்டிருக்கேன். நான் ஸ்கூலுக்கு மேய்த்த போகணும். மற்ற இது அவிஞ்ச பிறகு இது எப்படின்னு சொல்லி பார்ப்போம். சூடாக கொண்டு இருக்குது. இப்போ நான் என்ன சொல்றேன் பாருங்க, அது அவை அப்படியே சூட்டுக்குள்ளேயே தான் டீட்டினா அப்படியே ஒரு கொஞ்சம் இது இதில் இப்போ என்ன சொல்லுங்க ஓடிக்கொண்ட அளவுக்கு உயிர் இல்லை. அப்போ இப்போ டக்குன்னு சூடு இருந்தோம்னா அப்படியே தான் இது இப்படி என்ன செய்ய போகிறோம்னா மூடி விட போகிறேன். மூடி விட்டால் நான் டக்குண்டா அவியும். அவிஞ்ச அப்புறம் இந்த கோதை கலட்டி எப்படி நான் சதையை எடுக்க போகிறேன்னு சொல்லி பார்ப்போம். சரி, இப்போ அவிஞ்சிருக்குமோன்னு சொல்லி பார்ப்போம். பார்த்தீங்கன்னு சொன்னா அவிஞ்சுதுன்னு சொன்னால் அந்த மேல் கோதுண்ட கலர் மாறும். உங்களுக்கு தெரியுதோ தெரியல. அது கூடுதலாக அந்த நாங்கள் அவிக்கல அந்த வேற வெக்கையால். இப்போ வேறுங்க அடுப்பை குறைச்சி விட்டுருக்கிறேன்.
அவிஞ்சிட்டு கலர் மாறிட்டு இனிமேல் நான் என்ன செய்ய வேண்டாம், இந்த தண்ணியை ஊற்றி போட்டு எங்களோட நார்மல் தண்ணியை ஊற்றி விட்டால் தான் ஆறுனா தான் உடைக்கலாம். இல்லைன்னா சூட்டோட கை வச்சு உடைக்க இயலாது. இப்போ அடுப்பு பண்ணிட்டு இந்த தண்ணியை எடுத்து ஊற்றி போட்டு நான் மற்ற நார்மல் தண்ணியை விடப்போம். இப்போ என்னென்னு சொல்லி சொன்னால் ஒரு தண்ணியில் டக்குன்னு சூடு இறங்காது. ஏன்னா நான் உடைக்க சுடும் கைக்கு. அப்போ திருப்பி இந்த தண்ணியை என்ன செய்ய போகிறோம், வடித்து ஊற்ற போகிறோம். ஊற்றி போட்டு மறுபடியும் தண்ணியை விட போகிறோம். அப்போ தான் உடைக்க சுகம். பார்த்தீங்கன்னு சொன்னால் நண்டை பாருங்கோ, நான் அடிக்கிறேன் அடுக்கிறேன் நெப்பியல இல்லை அடிவாக இருக்குது என்ன. சரி, நிறைய பேருக்கு இந்த டப்பி நண்டு சமைச்சிருக்கவே மாட்டினவனே சில நிறைய பேர் சொல்லுவாங்க, ஒரு சிலருக்கு தெரியாது. அப்போ இந்த நண்டை நண்டு வாங்கி சமைக்கிறது என்று சொல்லி சில பேர் பார்த்துட்டும் போய். ஆனால் அவ்வளோ ஒரு டேஸ்ட், இறைச்சியை விட அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் இந்த நண்டு. இது எப்படி உடைக்கிறேன்னு சொல்லி காட்டுறேன். பாருங்க, இங்கே பாருங்க, இந்த சதை இது பாருங்க. நண்டை நாங்கள் உடைச்சோம்டா, மற்ற நார்மல் நண்டுகளை உடைச்சோம்டா இப்படித்தானே சதை வரும். இந்த சதையத்தான் நாங்கள் எடுக்க போகிறோம். ஆனால் உள்ளுக்க சுடுவது தான். அப்படியே உடைப்போம். கூடுதலாக இதை பார்த்தா அந்த கரப்பான் பூச்சி மாதிரி நினைப்பின சில பேர், என்னடா இது இப்படி கிடக்குதுன்ட்டு. இப்போ நண்டை இப்படி தான் கோதா லைட்டாக உடைக்கணும். கையிலையும் குத்திலும் பார்த்து உடைக்கணும். வேறு கொஞ்சம் உடைக்க நல்ல சதை வருது. இதை பொரிச்சாலும் செமையாக இருக்கும். பொரிக்கிறேன்னா நாங்கள் 5 கிலோ கிட்ட வாங்கணும். இந்த அப்பா இந்த நண்டுகள் சந்திச்சா கொண்டு வந்து தருவேன். அதில் எனக்கு நல்ல விருப்பம். அதே மாதிரி இப்போ மோனிகாவுக்கு ஒருக்கா சமைச்சு கொடுத்த அப்புறம் சரியான விருப்பம். கம்சிக்கு மோனிகாவுக்கு ரெண்டு பேருக்கும் விருப்பம். ஆனால் மோனிகாவுக்கு இன்னும் விருப்பம் கூட. சூடாக இருக்கிறபடியாக கை நண்டையெல்லாம் கிடக்கு. ஒன்று ஒன்றா உடைச்சிட்டு இதை வெறுமாவே சாப்பிட நல்லா தான் இருக்கும். ஏன்டா அவிஞ்சிட்டு தானே. சில பேர் சுட்டுட்டும் சாப்பிடுவீங்க இந்த நண்டை நான் நினைக்கிறேன். இந்த பார்த்தீங்களா, இதை நான் ஒரு சின்ன சின்ன துண்டாக பீஸாக வெட்டுவேன். இந்த உடைச்சி இங்க பாருங்க, இந்த துண்டை அந்த இதுக்குள்ளேயும் இருக்குது. இதுக்கு இல்லை, இதுக்கு இல்லை. இந்த தலையை தான் எடுக்கிறேன்னு சொல்கிறீங்க. இது பாருங்க பூவை, இது பூ இல்லை சினாய் போல கிடக்கு நான் நினைக்கிறேன். இந்த நண்டுண்டை என்ன அதுதான் கிடக்கு. சரி, இதை உடைப்பேன். ஆத்தே டக்குண்டு வந்துட்டு பார்த்தீங்களா, ஈஸியாக கலட்டியாச்சு. அதை தான் கலட்ட தான் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. இந்தால் இதையும் நைஸாக உடையாமல் எடுக்கணும்.
நீங்களும் வாங்கி இதை சமைச்சு பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு சொல்லி தெரியும். இதெல்லாம் எடுக்கிறது இல்லை, இது அது தேவையில்லை, கழிக்கப்பட்ட குடல் அதுகளெல்லாம் அது தேவையில்லை உங்களுக்கு. இஞ்சி பாருங்க, வாய் தான் ஊறுது, உங்களுக்கு நல்லா இருக்கும். கூடுதலாக நண்டை உடைச்சி எடுத்துக்கிட்டா இப்படி இப்படி ஒரு சின்ன சின்ன சதை துண்டு தான் பெறும். இதை பாருங்க, நான் சதையை இன்னும் பெரிய சதை. ஒரு நண்டுக்குள்ள நார்மல் நண்டு, இப்போ மற்ற நண்டுகள் இருக்கிற நீலக்கால் அந்த நண்டுங்க கூட இவ்வளோ சதை வராது. ஆனால் நண்டு நீலக்கால் நண்டு அதுக்கும் அதே விலை தான் போகுது டவுனுக்குள்ளே. ஆனால் கூடுதலாக இதை விரும்பி வாங்குறது இல்லை. அவங்களுக்கு இந்த சமைக்கிற முறை தெரியா சில பேருக்கு தெரியுமா? அதான் உண்டு. எங்களுக்கு முந்தைய அப்பா வாங்கினது இந்த சமைக்கிற முறையை சொல்லி தந்தபடியாக ஓரளவுக்கு எங்களுக்கு தெரியும். அம்மாடி சரி, இனிமேல் நீங்களும் வாங்கி இதை மாதிரி நண்டு வாங்கி சமைச்சு பார்த்துட்டு சொல்லுங்க எனக்கு எப்படி இருந்ததுன்னு சொல்லி. இங்கே பார்த்தீங்களா, இதை நான் பீஸ் பீஸாக வெட்டி எடுக்க போகிறேன். இப்படியே போட்டு காய்ச்சறது இல்லை. இனிமேல் என்ன செய்ய போகிறேன்டா, பீஸ் பீஸாக வெட்டி எடுக்க போகிறேன். இப்போ என்ன செய்ய போகிறோம்டா, இதை நார்மலாக சின்ன சின்ன பீஸாக கட் பண்ண போகிறேன். இதுக்கு இந்த பெரிய கத்தி, இந்த விளையாட பெரிய கத்தி எடுத்து போட்டேன்னா ஓகே, இந்த அளவு பீஸ் காணும். இப்போ மோனிகாவுக்கு இன்றைக்கு டப்பு நன்றுன்னு சொன்னேன், நான் பெரிய ஒரு சந்தோஷம் எனக்கு. நான் சொல்லாதான் கூட்டி கொண்டு வந்துட்டு சாப்பாடு கொடுப்பேன். அவள் சொன்ன வேண்டே மதியம் வந்து எனக்கு சாப்பாடு வேணாம், பள்ளிக்கூடத்தில் அள்ளி சாப்பாடு தாரேனம்மா வேணாமன்னு சொன்னவன். ஆனால் அண்டை விரும்பி சாப்பிடுவா. நீங்கள் உண்மையில் இறைச்சி சமைக்கணும்னு இந்த வாங்கி சமைச்சு பாருங்க, அம்மாவில் வேறு லெவல் தெரியுமா. இதுன்ற டேஸ்ட் பட்டியலண்டா இங்கே என் கண்டாலே விட மாட்டீங்க. விலை கூட இருந்தாலும் வாங்கி சமைப்பீங்க, அப்படி டேஸ்ட்டாக இருக்கும். வெறும் வந்து வெறும் சொல்லிடுறேன், இன்னும் வெறும் வந்து ஆசைப்படுவேன் தெரியுமா, டப்பி நண்டு சமைச்சிருக்கேன்னு சொல்லி சொல்லவே. வேறுங்க நைஸாக வெட்டப்படுவேன், ஏன்டா அவிஞ்சிட்டுதல்லோ, அதபடியாக இது அவிச்சது தானே. அப்போ அவிச்சது நைஸாக வெட்டு. இப்படி சதமான நாங்கள் 2 கிலோ நண்டு வாங்கினாலும் நீலக்கால் நண்டு வாங்கினா இவ்வளோ சதம் வராது எங்களுக்கு தெரியுமா. இது அரை கிலோ தான். ஆனால் அரை கிலோ வாங்கினா இப்படி இவ்வளோ செஞ்சு நடந்து பார்த்தா ஒரு கால் கிலோ தான் நிற்கும். ஆனால் பிரச்சனை இல்லை. நாங்கள் இது உருளைக்கிழங்கு காய்ச்சி போட்டு காய்ச்சறோடையா பொலிவாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். அந்த உருளைக்கிழங்கு சாப்பிட ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா இதுன்ற வாசனை அதில் ஊறும் அப்படியே. இனிமேல் நான் என்னென்னு சமைக்க போகிறேன்னு சொல்லி பார்ப்போம். இதில் இவ்வளோ கழுவி இதெல்லாம் தேவையில்லை, இதெல்லாம் தூக்கி எறிய வேண்டியதான். இந்த பூவை பார்த்தீங்களா, நான் நினைக்கிறேன் முட்டை உடையுது கையில் மற்ற முட்டை தான். சரி, இனிமேல் எப்படி சமைப்போம்னு சொல்லி பார்ப்போம்.
பார்த்தீங்கன்னு சொன்னா இங்கே பாருங்க, இது சூரியகாந்தி எண்ணெய் நல்லா இருக்குமா, உடம்புக்கு விற்கணும் இல்லைன்னு சொல்லி சொல்லி தந்தாங்க. அந்த கொழுப்புகள் அதுகள் இல்லையா, சூரியகாந்தி விதையில செய்கிறான்னு சொல்லி நான் இதைத்தான் இப்போ யூஸ் பண்ணுறேன். நேற்று சமைச்சேன்னா நான் தெரியலை வித்தியாசம், நாங்கள் சமைக்கிற எண்ணெய் மாதிரியே கிடக்குது. உங்களுக்கு இதை இந்த எண்ணெய் நீங்கள் சமைச்சீங்கன்னு சொன்னால் இதை பற்றிய கருத்துக்களை எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நான் இதுதான் ஃபஸ்ட் டைம் வாங்கி சமைச்சு பார்க்குறேன், என்ன மாதிரி எப்படி இருக்குமென்னு சொல்லி சொல்லுங்க. நான் நினைக்கிறேன் இதில் கொழுப்பு இல்லையா, இல்லாமல் தான் இருக்குமென்னு நினைக்கிறேன், எனக்கு தெரியல. ஆனால் சரி, இப்போ ஃபஸ்ட்டுக்கு நான் என்ன செய்ய போறேன்னா சின்ன வெங்காயம் பச்சை மிளகாயும் சேர்க்க போகிறேன். இது கொஞ்சம் வதங்கி பொரிஞ்சு கொண்டு வேற தான் மற்றதெல்லாம் போட போகிறேன். அதுக்கு இஞ்சி உள்ளி பேஸ்ட்டை அரைக்க மறந்து போட்டு அதை டக்குன்னு அது பொரிக்க கிடாம அரைச்சி போட்டு அதையும் சேர்த்து கொள்வோம். இறைச்சி எப்படி காய்ச்சணும் அதே மாதிரி தான் காய்ச்ச அப்புறம் நீங்கள் தொடர்ந்து பார்த்து கொள்ளுங்க. வெங்காயம் பொரிஞ்சு கொண்டு வந்துட்டுது. இப்போ நான் இஞ்சி உள்ளி பேஸ்ட்டை சேர்த்துக்கொள்ள போகிறேன். இது கொஞ்சம் பச்சை வாசனை போகட்டுக்கும். அதுக்கு பிறகு தான் நான் தக்காளி பழம் கருவேப்பிலை இதில் சேர்த்துக்கொள்ள போகிறேன். ஓகே, இஞ்சி உள்ளி எல்லாம் வதங்கி வந்துட்டு இனிமேல் நான் தக்காளி பழம் அதில் சேர்த்துக்கொள்ள போகிறேன். அதோட கரைசப்பொடியில் அது கொஞ்சம் வதங்கி கொண்டு வர அதோட இன்னும் உருளைக்கிழங்கையும் சேர்த்துக்கொள்ளுவோம். நான் உண்மையில் பெருஞ்சீரகத்தை மறந்து போட்டேன். பெருஞ்சீரகம் கொஞ்சம் சேர்த்துக்கொள்ள போகிறேன். அது வெங்காயம் மறந்து போட்டுக்கொண்டு மறந்து போயிட்டேன். ஓகே, இதில் கொஞ்சம் வதங்கி கொண்டு வந்த பிறகு நாங்கள் எடுத்து வச்ச நண்டு, அந்த இதை நண்டை சேர்த்துக்கொள்ளுவோம். கொஞ்சம் வதங்கி கொண்டு வந்துட்டது. இனிமேல் நான் எடுத்து வச்ச நண்டு கறியையும் சேர்த்துக்கொள்ளுவோம். இதையும் சேர்த்து நாங்கள் அப்படியே பிரட்டி விடுவோம். இனிமேல் கொஞ்சமாக உப்பு, கொஞ்சமாக உப்பு, கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சமாக கறி மிளகாத்தூளும் சேர்த்து கொள்ள போகிறோம். இது ஃபுல்லாக இதை பிரட்டி எண்ணெயில் கொஞ்சம் வதங்கி கொண்டு வேறத்தான் நான் பாலை விட போகிறேன். ஓகே, இது கொஞ்சம் அவிஞ்சு கொண்டு வரட்டும். இதுக்குள்ளே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து விட்டோம்னு சொன்னால் உருளைக்கிழங்கும் அவிஞ்சிடும். இன்னும் கொஞ்சமாக தண்ணி சேர்ப்போம். இனிமேல் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கொள்வோம். ஓகே, தண்ணி சேர்த்துட்டேன். இதை ஃபுல்லாக அவிஞ்சு கொண்டு வரத்தான் இறக்கிக்குள்ள பால் விட போகிறோம். இதை மூடி விட போகிறோம். இது கொஞ்சம் அவிஞ்ச அப்புறம் பார்ப்போம். நான் மற்றது என்னென்ன போட போகணும்னு சொல்லி பார்ப்போம். இப்போ நான் நல்லா வதங்கி கொண்டு அவிஞ்சு கொண்டு வந்திருக்கும், பார்ப்போம் திறந்து. ஓகே, நல்லா வதங்கி கொண்டு வந்துட்டுது. இனிமேல் நான் இதுக்குள்ளே தலைப்பாலை சேர்த்துக்கொள்ளும், கொஞ்சமாக சேர்த்துக்கொள்ளும். இது கொதித்து கொண்டு வந்த பிறகு கொஞ்சம் வத்தி கொண்டு வேற நாங்கள் இறைச்சி சரக்கு தூளை போட்டுட்டு இறக்குவோம். பிறகு இறக்கின அப்புறம் தான் தேசி புளி விட போகிறோம். சரி, இப்போ நாங்கள் திறந்து பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. பார்த்தீங்களா, நண்டு சதக்குழம்பு, நண்டு குழம்பு எப்படி இருக்குது. இனிமேல் இதுக்குள்ளே நான் கொஞ்சம் இறைச்சி சரக்கு தூள் சேர்த்துக்கொள்ள போகிறேன். கொஞ்சமாக சேர்த்துக்கொள்ள போகிறேன். எனக்காக சேர்த்தா பிள்ளைகளுக்கு உள்ளே தூளும் கூட போடுறோம். இறைச்சி தான் உரைக்கும். உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கொள்ளணும். இப்போ நான் இதை மூடி போட்டு அடுப்பை ஆஃப் பண்ணி விட போகிறேன். இது ஆறினா பிறகு தான் தேசி புளியை விட்டுட்டு இவியல் வேறு கம்சி வந்து குளிச்சு கொண்டு இருக்கா. நம்ம சாப்பிட எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நம்ம மூணுக்கு 2:30க்கு ஏற்ற போகணும். ஏற்றி கொண்டு வந்துட்டு அவன் இப்படி சாப்பிட்டுட்டு சொல்கிறான்னு சொல்லி பார்ப்போம். ஓகே, கம்சிக்கா எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு சொல்லுங்க.
நல்லா இருக்குதா? ஏன்னா நான் ஆல்ரெடி சாப்பிட்ருக்கேன். இது எப்போ சாப்பிட்றேன் தெரியுமா? போன வருஷம் விளையாட்டு போட்டி அப்போ.
அதுதான் நான் மீதியில் சொன்னேன். நான் ஒரு வருஷம் ஆயிட்டு இல்லை, ஆனால் அதே வருஷத்தில் இன்றைக்கு சந்திச்சிருக்கு பார்த்தியா.
அது விளையாட்டு போட்டி கண்டு இது விளையாட்டு போட்டி 2 நாள் கழிச்சு.
அதுதானே, அது ஒரு நண்டு தானே இருந்த சமைச்சு நான் சொன்னேன்ல.
ம்.
இவைய கேட்டவைய காணாதது.
ம்.
பருப்பு தனியாக சாப்பிட்ற போட கன்சியா.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. பாருங்க, சாப்பிட்டு சொல்கிறேன்.
சுடுதம்மா அது.
அது இப்போ தானே சமைச்சு முடித்தது. மற்ற ரெண்டு மணி நான் சமைச்சிட்டேன்.
ம்.
நல்லா இருக்கும்.
ம், இறைச்சி கறி மாதிரி இருக்கு.
அதான் சொன்னேன், எல்லாருமே இதே மாதிரி நீங்களும் சமைச்சு பாருங்க, எப்படி இருக்குன்னு சமைச்சிட்டு எனக்கு கட்டாயம் கமெண்ட் பண்ணுங்க. கிடைச்சால் வாங்கி சமைங்க. கூடுதலாக கடற்கரையில் போய் சொல்லி வச்சா எடுத்து தருவினா. கூடுதலாக அந்த கூலர் வாகனம் கொண்டு போகிறபடியாக அவங்களுக்கு கொடுத்துருவாங்க. ஆனால் சொல்லி வச்சா எடுக்கலாம். அப்படின்ட்டு அவனுங்களுக்கு சந்திச்சாலும் இதை வாங்கி இதே போல் சமைச்சு பாருங்க, நல்லா இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும், எல்லாருமே விரும்பி சாப்பிடுவீனா. இது மோனிகாவுக்கு சர்ப்ரைஸ் கொட்டி கொண்டு வந்துட்டு அவளுக்கு சர்ப்ரைஸாக சாப்பாடு கொடுப்பேன். வேணாம்னு தான் சொல்லுவாள். ஆனால் சர்ப்ரைஸாக கொடுக்க அவள் எப்படி இருக்குது, இவரும் பேரட்டுக்கு வந்து சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுவீனா பார்ப்போம்.
சரி, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னென்னு சொல்கிறது, சாப்பாடு செய்து வச்சுக்கிற சாப்பிட்றதுக்கு கடையில் நின்றான். இப்போ தான் வந்து அப்படி மோனிகாவுக்கு வந்து கொலசி வகுப்பு நடக்குது. அப்போ எனக்கு மோனிகாவுக்கும் சேர்த்து சாப்பாடு. மோனிகாவுக்கு பிடிச்ச கறி என்ன கறின்னு சொல்லுவாங்க? பஜ்ஜியை சாப்பிடுவேன், சாப்பிடுவேன்.
முட்டை.
முட்டையோ சாப்பிடுவேன். என்ன கறி உணவு பிடிச்ச கறி? நீ விரும்பி கேட்குற கறியா அம்மா சொல்லுவா?
டப்பி நண்டு.
விரும்பி கேட்குற டப்பி நண்டு. ஆ, டப்பி எப்படி இருக்கண்டு? டப்பி நண்டு உனக்கு நல்லா பிடிக்குமோ?
ம்.
ஆ, எப்படி இருக்கு?
நல்லா.
நல்லா இருக்கும். ஓகே, உண்மையாக டப்பி நண்டு வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். கம்பெனிக்கு அனுப்புகிற நண்டு அது. கூடுதலாக எல்லாரும் வாங்குற இல்லை, அது வந்து எப்படி ஆக்குறதுன்னு தெரியாமல் இருக்கும் சில பேருக்கு. ஓகே, அந்த வகையில் இப்போ சமைச்ச கிடக்கு உண்மையில வந்து அவசரம் என்ன?
நேரம் போகுது. இனிமே சர்டிஃபிகேட் எடுக்கணும்.
நேரம் போதுமோ?
ஸ்கூல் டியூஷனில் கொண்டு விடணும். ஒரு நாள் லீவும் எடுத்துட்டா இனிமேல் போய் சொல்லி கொண்டு சர்டிஃபிகேட் டைம் ஆகுது. நாலண்டைக்கும் நாளைக்கு நாலண்டைக்கு கடைசியாக ஃபோட்டோ எடுக்க 4:30க்கு கூட்டி கொண்டு போகணும்.
சரி, அப்போ போயிட்டு நாங்கள் சாப்பிட்டு மோனிகா கொண்டு போய் டியூஷனில் விட்டுட்டு அதுக்குள்ளே வந்தால் ஓகே, இல்லைன்னா நான் நிற்பேன்.
ம். மோனிகா டக்குன்னு குளிச்சா பிறகு அவ எல்லாம் தலை இழுப்பா, அவ பிரச்சனை இல்லை. அலிஸ்பேட்டை போட்டு கொண்டு போங்க என்னம்மா.
சரி, அப்போ
இழுக்க தெரியும்.
ஆ.
சந்தோஷமான ஒரு சாப்பாடு. ஓகே, அப்போ நாங்கள் வந்து சர்மி வந்து அப்புறம் பார்ப்போம் என்ன. ஓகே.
இப்போ நாங்கள் எல்லாம் கறி சமைச்சு சாப்பிட்டாச்சு. மோனிகாவுக்கு தான் பிடிக்கும் அந்த இது இந்த கறியே மோனிகாவுக்கு தான் பெரிய ஒரு இஷ்டம். மோனிகா எப்படி இருந்தது மோனிகா?
நல்லா இருந்தது.
உங்களுக்கு பிடிச்சிருந்ததா?
ஓ.
நீங்கள் எப்போ எனக்கு ஒருக்கா சொன்ன அம்மா இதை வாங்கி சமைச்சு வையுங்கன்னு சொல்லி.
நேற்று.
அதுதான் பிள்ளை நேற்று சொன்னது. ஆனால் டவுனுக்கு போனோடனே நான் ஏதாவது வித்தியாசமாக சமைக்கணுமென்ற ஒரு பிளானோடு தான் போனேன். ஆனால் பார்த்தா அது டப்பி நண்டும் கிடச்சிட்டு. அப்போ மோனிக்காண்ட ஆசையை நிறைவேற்றணுமென்று நான் விலையையும் பார்க்கல, அவக்காக தான் வாங்கி கொண்டு வந்து சமைச்சது.
எவ்வளவு?
அது 2500 ரூபா கிலோ போகுது. அரை கிலோ தான் வாங்கினேன். ஆனால் அப்படி இருந்து என்ன சொல்லுங்க, அப்போ மீன்களும் இருந்தது. மீன்களெல்லாம் ஓரளவான கணக்கான விலையில் இருக்கவும் உடனே பார்த்த உடனே ஒரே ஒரு இடத்துல இருந்தது. ஆனால் பார்த்தோன்னே எனக்கு டக்குன்னு மோனிகா சொன்னது தான் ஞாபகம் வந்து. ஸ்கூலுக்கு நான் ஸ்போர்ட்ஸுக்காக ஏற்றி கொண்டு போய்க்க மோனிகா சொன்னா, போன வருஷம் ஸ்போர்ட்ஸுக்கம்மா எங்களுக்கு இல்லை குழச்சி தீத்தி விட்டுக்கிற அந்த நண்டு கறி அது சமைச்சு வைக்கும் கொண்டு எனக்கு அதை கேட்டவா, அம்மா இப்போ சமைச்சு தருவீங்கன்னு. அப்போ அதை அந்த நண்டை கண்ட உடனே எனக்கு அந்த ஞாபகம் தான் வந்தது. சரி மோனிகாவுக்கு வாங்கி வந்து சமைப்போம் மாட்டேன். மோனிகாவுக்கு மாத்திரம் பிடிக்க மாட்டேன்னா மோனிகாவுக்கு தான் அந்த கூட இஷ்டம். எல்லாருக்குமே அது விருப்பம், கம்சிக்காக இருக்கட்டும் வெறுக்காக இருக்கட்டும். அப்போ அதை தான் வாங்கி வந்து இன்றைக்கு உங்களோடையும் பகிர்ந்து கொண்டு நான் என்னென்னு சொன்னால், நான் இன்றைக்கு அந்த டப்பி நண்டு எப்படி சமைக்கிறது என்னென்னு சமைக்கிறேன்னு சொல்லி உங்களுக்கும் அதை பார்த்து நீங்கள் தொடர்ச்சியாக பார்த்து கொண்டு வரைக்கல உங்களுக்கு தெரியும் அதை சமைக்கிறது நான் சரியோ என்ன மாதிரி சமைச்சிருக்கிறேன். ஓகே, நான் அதை எந்த முறையில் நான் எப்படி சமைக்கிறேன்ன்றது தான் நான் பதிவு செய்தேன்னா. ஆனால் நீங்களும் வாங்கி அதை ஒரு நாளைக்கு சமைச்சு பாருங்க. இப்போ சமைக்காத நீங்கள் டப்பி நண்டு எல்லாருமே சமைக்கிறேன் இல்லை, ஒரு சிலருக்கு அதில் விளக்கம் தெரியாமல் இருக்கும், எப்படி சமைக்கணும் என்ன மாதிரி அதில் டேஸ்ட் தெரியாமல் இருக்கும். உண்மையில இறைச்சி கறியை விட அது ஒரு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அதை விரும்பி சாப்பிட்றதுக்கு அது ஒரு நீங்கள் சமைச்சு பாருங்க. கிடைக்கிற டைமுகளில் நீங்கள் அதை வாங்கி சமைச்சு பாருங்க, எப்படி இருக்குன்னு சாப்பிட்டுட்டு பிறகு எனக்கு ஒரு நேரத்தில் வேறு வேறு வீடியோ போட கமெண்ட் பண்ணுங்க. நண்டு கறி இதே டப்பி நண்டு சமைச்சேன்னா நல்லா இருந்ததுன்னு சொல்லி. உண்மையில நல்லா இருக்கும், அவ்வளோ ஒரு டேஸ்ட். டேஸ்ட்டை கேட்கணும்னா மோனிகாவே சொல்லுவா. என்ன மோனிகா? மோனிகா எப்படி இருக்குது?
நல்லா இருந்தது. அந்த உரைப்பு இல்லாமல் ஒரு உணவு எனக்கு ஏற்ற உரைப்புக்கு நல்லா இருந்தது.
நல்ல டேஸ்டியாக இருந்தது.
ஓ.
இங்கால மோனிகா வலிக்கிட்டு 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 அங்கால கண்ணாடி கிடக்குது. தான் வடிவாக இருக்கணும், தானே எல்லாம் மூஞ்சி தலையெல்லாம் எடுத்து தான் தலை எடுத்த வச்சு பாருங்க, தானே எல்லாம் உடுப்பெல்லாம் போட்டு வலிக்கிட்டு நிற்கிறேன். அப்போ டியூஷன், அப்போ இனிமேல் நான் எல்லாம் சமையல் சாப்பாடெல்லாம் முயலுக்கு கொடுத்து போட்டு இப்போ வலிக்கிட்டு நிற்கிறேன் கொண்ட டியூஷனுக்கு விடுவோம்னு சொல்லி. என்ன மோனிகா?
ஓ.
அப்போ மோனிகா கொண்ட டியூஷனுக்கு விட்டு போட்டு தான் இனிமேல் வந்து மற்ற வேலையிலே நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஓ, அப்போ நல்லா இருந்தது அப்படின்னு. அப்போ இந்த என்னென்றால் அம்மா வந்து வாங்கிட்டு வந்தவான்னு என்னென்னா நான் அடுத்த நாள் சொன்னோடனே கிடைச்சிட்டு அதுபடியாக இந்த நாங்கள் அம்மா செஞ்சால் நல்லா இருந்தது. சரி, நாங்கள் இந்த வீடியோ முடிச்சு கொள்ள போகிறோம். இந்த வீடியோட கருத்துக்கள் அப்படின்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நாளைக்கு இன்னொரு வீடியோ சந்திப்போம். பாய்.
பாய்.